ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
சென்னை பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் இருந்து தினமும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு ஏராளமான பஸ்கள் இயக்கப்படுகிறது. இங்கு காலியாக நிற்கும் பஸ்களில் காலை, மாலை நேரங்களில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுடன் சில்மிஷம் செய்வதாக கூறப்படுகிறது. வியாழனன்றும் வழக்கம் போல் காலியாக இருந்த அரசு பஸ்ஸில் பள்ளி மாணவர்கள் சிலர் மாணவிகளுடன் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதை பார்த்து தட்டி கேட்ட பஸ் டிரைவர் செல்வத்தை பள்ளி மாணவர்கள் தகாத வார்த்தைகளால் பேசி தாக்கிவிட்டு ஓடினர். அங்கிருந்த மற்ற கண்டக்டர், டிரைவர்கள் சேர்ந்து அந்த மாணவர்களை மடக்கி பிடித்தனர். டிரைவரை தாக்கிய மாணவன் தப்பி ஓடிய நிலையில் அவனது நண்பர்களை பிடித்து பூந்தமல்லி போலீசில் ஒப்படைத்தனர். தற்போது இந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதோ அதான் அந்த பையன் பாரு, அதை பாரு வரானே. அவன் அப்சல் வர சொல்லு.
யார் அடிச்சது?
அவன் ஓட்டு, அவன் ரெண்டு பேரும் போறாங்கப்பா. டிரைவர் போய் மூஞ்சி அடியா, நான் சாப்பிட்டு வரேன், கை போட்டு வரேன் மச்சான்.
இங்க வந்து நிக்க மாட்டீங்க.
சாப்பாடு எது பேர் சாப்பிட்டு கை போட்டு வரேன், நான் கை போட்டு வரேன்.
நான் இப்போ சொல்றேன், நான் இங்க இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும் யார் யாருன்னு.
நானா உன் தம்பியா என்ன கேக்குறல?
இவங்கெல்லாம் வந்து நம்ம லோக்கல் டிரைவர் தான்.
உன் கிளாஸ் என்ன?
அப்சர்ண்ணா, அப்சர்ண்ணா.
அவன் பேர் அப்சரா.
அப்சர், அப்சர் அம்மா பேரு.
டிரைவர் அடிச்சுட்டு போயிட்டான்.
ஆ
படிக்க போங்கடானா வந்து ஊட்டின்னு மீம்ஸ் போட்டுக்கின்னு பொண்ணுங்களை இட்டுன்னு வந்து வேலையை பண்ணிக்கின்னு யாரா பண்ணிடுவாங்க.
பண்ணிடலாமா?
எங்க கிட்ட வரீங்க?
ஏற்கனவே பஸ்ஸில் மேலே ஏறிடணும், உள்ள வரணும்னு சொல்றாரு.
ரைட் கூட போட்டலாம் கூட.
யார் பேசுறது? ஏய், யாருக்கு பேச ஹெட் மாஸ்டர்.
அரசு பஸ் டிரைவரை பள்ளி மாணவன் தாக்கிய தகவல் பரவியதால் மற்ற டிரைவர்கள் ஆங்காங்கே பஸ்களை நிறுத்திவிட்டு ஒன்று திரண்டதால் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மாணவர்கள் தினமும் அட்டகாசம் செய்வதால் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டிற்குள் போலீசார் தினமும் ரோந்து வர வேண்டும் என டிரைவர்கள், கண்டக்டர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.